Friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி சமையல் வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே சமைச்சிட்டேன். பட் இருந்தாலும் சாப்பாடு பத்தலை. ஏன்னா அவர் வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு இருந்து சாப்பிட்டு போவார், ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு போவார். வந்து லஞ்ச் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். சரி ஓகே நமக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் நான். இப்போ வந்து காலையில் நான் என்ன சமைச்சேன்றதை காமிக்கிறேன். இப்போ என்ன சமைக்க போகிறேன்றதையும் நான் காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். நான் சாம்பார் நான் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு பச்சை மிளகா காஞ்ச மிளகா அவ்வளோதான். மிளகாத்தூள்லாம் போடல நான். மஞ்சத்தூள் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இந்த சாம்பார் வந்து ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கும் அவருக்குமே ரொம்ப பிடிக்கும். காரம் இல்லாமல் மைல்டாக இருக்கிறதால இந்த சாம்பார் நான் அடிக்கடி வைப்பேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு. ஒயிட் ரைஸ் வந்து காலி ஆயிடுச்சு. இது வந்து ஃப்ரை ரைஸ் இவ்வளோ தான் இருக்குது. பசங்களுக்கு வந்து ஃப்ரை ரைஸ் தான் மதியத்துக்கு அனுப்பிச்சேன் நான். சாம்பாருக்கு வந்து சைடிஷாக வந்து நான் அப்பளம் கொடுத்துட்டேன் பிள்ளைங்க. ஆனால் இதை தான் எடுத்துகிட்டு போனாங்க. அவர் தான் வந்து சாம்பார் அப்பளம் எடுத்துகிட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து நான் இது பார்த்திங்கன்னா பால் காய வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இப்போ நான் எனக்கு என்ன செய்ய போகிறேன்னா, நேற்று சப்பாத்தி மாவு பிசைஞ்சதில் கொஞ்சம் மீந்துருச்சு. அதை வந்து சரி சப்பாத்தி போட்டுக்கிட்டு சாம்பார் வந்து அதுக்கு சைடிஷ் வந்து அதனால் என்ன செய்யலாம் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது குடமிளகா ஞாபகம் வந்தது. குடமிளகா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது, இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் சப்பாத்திக்கு சைடிஷாக வந்து நான் வந்து குடமிளகா தான் செய்ய போகிறேன். அதுதான் நான் எப்படி செய்ய போகிறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். குடமிளகா வந்து இப்படி கட் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த சைஸ் கட் பண்ணால் தான் வந்து வரும்போது நல்லா சுருங்கிடும் வேறு அது. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி, இது வந்து பூண்டு வந்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ இது வந்து வானலில் தாளிக்க வேண்டியது தான். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டோம்னா சீக்கிரம் வந்து சுருண்டி வந்துடும். நமக்கு நல்லா தொக்கு பதத்துக்கு செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். ஏன்னா ஒரு ஆள் அளவுக்கு தான் நான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு கடுகு, கருவேப்பிலை, பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா முதல்ல வதக்கிறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கலாம். அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளி சேர்த்தும் கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வத அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு அந்த தொக்குக்கு வந்து தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் வேணும்னா அதை நம்ம தண்ணி ஊற்றும் போது சேர்த்துக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ வந்து குடமிளகா சேர்த்துக்கலாம்.
குடமிளகா சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் க தீயை கம்மி பண்ணிக்கிட்டு அது நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது வந்து பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கம்மியாகவே சேர்த்துப்போம், ஏன்னா சப்பாத்தி காரம் ரொம்ப இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் வந்து இந்த அளவுக்கு வந்து காரம் போதும். அப்புறம் கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா இருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் கரம் மசாலா. அதனால் இப்போ வந்து மசாலாலாம் ஒன்று கலந்துட்டு தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றினா போதும், ரொம்ப தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து குடமிளகா வந்து வெந்துரு வெந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா வதங்கினதுலேயே வெந்துடும் அது. அதனால் சும்மா பச்சை வாசனை போகிறதுக்காக, இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக ஊற்றிப்போம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது நல்லா வெந்து வரும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக வந்து நல்லா வெந்து இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. இது வந்து சப்பாத்தியில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து நான் தேய்ச்சி போட்டாச்சு. இது கூட இது சைடு சாப்பிடும்போது இது தேவைன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் முட்டை கூட நம்ம சாப்பிடும்போது. எனக்கு வந்து சரி வேண்டாம் அப்படின்னு முட்டை கூட இருக்குது, ஆனால் எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை இன்றைக்கி முட்டை சாப்பிட்றதுக்கு, செவ்வாய்க்கிழமையாக இருக்கே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பார்க்க மாட்டேன். இப்போ ஒரு சிலர் சொல்லி சொல்லி செவ்வாய்க்கிழமைன்ற மைண்டு வந்து போயிட்டே இருக்குது, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா செம்மையாக வருது. சப்பாத்தியுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. மெயினானது போட மறந்துட்டேன், கொத்தமல்லி. கொத்தமல்லி போட்டால் இன்னும் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். ஓகே, சப்பாத்தி ரெடி, அதுக்கு சைடிஷும் ரெடி. ஓகே, வாங்க சாப்பிடலாம். பண்ண போகிறேன் குடமிளகா காய். உண்மையாக சொல்கிறேன், குடமிளகா அவ்வளோ நல்லது ஹார்ட்டுக்கு. செம்மையாக இருக்குது. நான் செஞ்சதால நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து என்னுடைய சேனல் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.